அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் இந்த வருஷத்தோட கடைசி இஃப்தாருங்க. எல்லாருக்குமே ஈத் முபாரக். இப்போ நம்ம ஒரு சர்பத் தாங்க. அந்த கடைசி இஃப்தாரில், இந்த வருஷத்தோட கடைசி இஃப்தாரில் ஒரு சர்பத் செய்ய போகிறேன். அது என்ன சர்பத்து சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 3/4 லிட்ரு தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து வந்து இது தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து ஒரு ஜார் எடுத்துக்கிறேன். இதில் வந்து பெரிய கேரட்டாக ஒரு கேரட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 25 பாதாம் வந்து நல்லா ஊற வச்சுட்டு தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி தோலை எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த பாதாமையும் கேரட்டையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து வந்து என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு கடல் பாசி பேக்கெட் வந்து ஒரு 25 ரூபா பேக்கெட் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 10-15 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கரைய இது வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். இந்த கடல் பாசியை வந்து இதில் வந்து ஒரு 5 ஸ்பூன் சீனி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சிடணும். இந்த கடல் பாசி வந்து அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இதை வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு ஒரு சின்ன கிண்ணத்துலேயும் ஒரு மூடியிலையும் நான் வந்து ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ இதில் வந்து கலர் பொடி சேர்த்துக்கலாம். ஒன்றில் வந்து பச்சை கலர், ஒன்றில் வந்து ரெட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கிண்ணத்தில் ரெட் கலரு, அப்போ இன்னொரு இது வச்சுருக்கும் போது இதில் வந்து பச்சை கலர் வந்து சேர்த்துட்டு இது நல்லா ஆற வச்சிட்றேன். இது வந்து துண்டு போட்டு வரணும். நல்லா ஆற வச்சு இது கெட்டியானதுக்கப்புறம் இது துண்டு போடணும். இப்போ அடுத்து வந்து ஒரு 1/4 லிட்ரு சாதா பால் எடுத்துருக்கேன். அதாவது பசும்பால் இல்லைன்னா பேக்கெட்டு பால் எடுத்துக்கோங்க. இந்த பால் வந்து நல்லா கொதி வரணும். இந்த பால் கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கேரட்டு பாதாம் வந்து சேர்த்துக்கிறேன் நான். இப்போ சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்க. ஊற்றிட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போக, அந்த கேரட்டுலேயும் இந்த பாதாமும் பச்சை வாசனை போக அந்த பால் வந்து நல்லா கொதிக்கணும். ஒரு 10 நிமிஷம் இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இதில் நான் வந்து மில்க் மேடு வந்து ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டின்னு மில்க் மேடு. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வருது. இப்போ மில்க் மேடு ஊற்றிடலாம். ஒரு 1/4 டின் மில்க் மேடு ஊற்றிட்டு இதையும் நல்லா கரைச்சி நல்லா கொதி வரும்போது எனக்கு வந்து இது சர்க்கரை இனிப்பு வந்து அந்த மில்க் மேடு இனிப்பு வந்து பத்தலை. அதனால் ஒரு 50 கிராம் சர்க்கரை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன் இதோடி.
சர்க்கரையை சேர்த்துட்டு திரும்ப நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் இது வந்து கொதிச்சதுக்கப்புறம் இது பச்சை வாசனைலாம் போயிடும். இது பச்சை வாசனை இருந்தால் ரொம்ப நல்லா இருக்காது, ஒரு மாதிரி வாடை வரும். அதனால் நான் வந்து ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை வந்து இறக்கி நல்லா ஆற வச்சிடுறேன். இப்போ ஆறுனதுக்கப்புறம் இது நல்லா சுத்தமாக ஆறுனதுக்கப்புறம் இதில் வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கணும். இப்போ இதில் நான் தேங்காய் பால் வந்து சேர்த்துறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது வந்து நான் ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ மாற்றிட்டு இப்போ இதில் சப்ஜா விதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 2 ஸ்பூன் நிறைய சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து பாதாம் பிசின்னு அது வந்து ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒருக்கா கலந்துக்காங்க. அடுத்து நம்ம கடல் பாசி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த கலர் கலர் அது 2 கலர் அதை வந்து நல்லா நான் சின்ன சின்னதாக கீரல் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. இது கேரட்டு பாதாம் சேர்த்து வித்தியாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம ஆரஞ்சு கலர் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் துண்டு போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து கடைசியாட்டு நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, பாதாமும் பிஸ்தா ஒரு 10 பாதாமும் ஒரு 10 பிஸ்தா நான் வந்து சின்ன சின்னதாட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, கேரட்டு பாதாம் சேர்த்து ஒரு சர்பத் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.